புதிய பானைக்குள் பழைய கல்லை விட்டுக் கொண்டிருக்கின்றதான் அந்த காரணம்.
குறிப்பா சொல்ல போனா இந்த ஆணி வேண்டாத ஒரு ஆணி.
பெரிய அளவில் மக்கள் மத்தியில் இதை பற்றி பெரிய அளவில் அக்கறை இருப்பதாக எனக்கு தெரியல.
பண்டியோடு சேர்ந்த கன்றும் பவிதினும் என்ற மாதிரி இவர் எப்படியோ அதன்படியே அவர்கள் தெரிந்து கொண்டு பொது வேட்பாளர் வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒப்பந்தங்களை செய்து எல்லாம் தோல்வியுற்ற நிலையிலே நொந்து கெட்டு போயிருக்கின்றோம்.
இணைந்து செயற்படுகிற பொழுது வடகிழக்கு மக்கள் முழுமையாக ஒருங்கிணைக்கப்படுவார்கள் என்று நான் கருதுகின்றேன்.
2024 இறுதிப் பகுதியில் இலங்கையின் வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான தேர்தல் ஒன்று இடம்பெற காத்திருக்கின்றது. இதுவரையான இலங்கை அரசியல் வரலாற்றில் ஜனாதிபதி தேர்தலில் பிரதானமாக இரண்டு பெரும் கட்சிகளைச் சேர்ந்த இரண்டு சிங்கள வேட்பாளர்களுக்கு இடையிலேயே ஜனாதிபதி கதிரைக்கான போட்டி இடம்பெற்று வந்திருக்கிறது. ஆனால் இம்முறை மூன்றாவதாக ஒரு அரசியல் சக்தி சமபலத்தோடு ஜனாதிபதி தேர்தலில் சவால் விடுக்க காத்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கிடையில் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் இழுபறி நிலையில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் என்ன நிலையில் இருக்கிறது?
பொது வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலிலே நிறுத்துவது என்ற விடயம் தொடர்பாக நான் ஏற்கனவே மார்ச் மாதம் 23ஆம் தேதி ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறேன். அதாவது முதலாவதாக என்னுடைய கருத்து, இது சாத்தியமற்றது. என்றால் சாத்தியத்தில் பாடு முக்கியமாக ஒரு பொது வேட்பாளர்களை தமிழ் இனம் ஒற்றுமையாக ஒரு மனதோடு தெரிவு செய்து முன்னிறுத்துவது சாத்தியமே இல்லை. அதை நாங்கள் இப்பொழுது பார்க்கிறோம்.
எல்லா தமிழரும் ஒட்டுமொத்த தமிழருமாக வாக்களிக்கப்பட்ட விக்னேஸ்வரன் ஆகட்டும் அவ்வாறானவர்கள் பிறகு அந்த இடத்திலே இருந்து சற்று மாறுபட்டதாக என்று ஏனைய தமிழ் தேசிய பரப்பிலுள்ள கட்சிகள் எண்ணுவதென்ற காரணத்தாலே அது கொள்கை ரீதியாக முழுமையாக ஏற்கப்பட்டிருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவதில் சில சில சிக்கல்கள் இப்பொழுது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே அதில் இருக்கிற சாதக பாதகங்களை பார்க்கின்ற போது அதிகமான சாதகங்கள் இருப்பது போலவாத்தான் இருக்கின்றது.
இந்த சிந்தனை, பொது வேட்பாளர் என்ற சிந்தனை தற்போதைய காலத்துக்கு பொருத்தமானதா என்பதை தான் யோசிக்க வேண்டும். ஆகவே தற்போதைய இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த பொது வேட்பாளர் என்ற சிந்தனை பொருத்தமற்ற ஒன்றுங்களுக்கு. குறிப்பாக சொல்ல போனா இந்த ஆணி வேண்டாத ஒரு ஆணி எங்களுக்கு.
நான் நினைக்கிறேன் பெரும்பாலான தரப்புகள் ஒரு பொது வேட்பாளரை இறக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். ஆனால் இதுவரை அந்த முடிவை எட்டுவதற்கு தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற தேசிய கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து ஒரு நிலைப்பாட்டை இதுவரை எடுக்கவில்லை. அது எடுப்பதற்கான திட்டங்கள் நான் நினைக்கிறேன் எதிர்வரும் நாட்களில் அப்படி அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் சேர்ந்து குறிப்பாக வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் அப்படியான கூட்டங்களை நடத்துவதற்கு தயார்படுத்தி இருக்கிறார்கள்.
ஆகவே இப்பொழுது பார்த்தால் முன்னர் எப்பொழுதிலும் விட ஒரு தமிழ் தரப்பில் ஒரு பொது வேட்பாளருடைய தேவை சகல தரப்புகளாலும் உணரப்பட்டிருப்பதாக நான் கருதுகின்றேன். ஆகவே வருகின்ற இந்த வருடம் இறுதியில் வர இருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் வெளியில் இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி போன்றவர்கள் முழுமையாக ஒத்துழைக்கும் பட்சத்தில் தமிழ் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் நிச்சயமாக களமிறக்கப்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் மிக அதிகமாக இருக்கிறது.
தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லப்படுபவர்களுடைய ஒரு மாடு கிழக்க பார்த்தா ஒரு மாடு மேற்க பார்க்குற அளவுக்கு அந்த நவக்கிரக பாணியெல்லாம் இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கினாம் இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காத அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் கருத்தை ஒருத்தர் ஒருத்தர் மறுதளிச்சு கொண்டு இருக்கிறார். ஒருத்தர் தான் தான் தமிழ் வேட்பாளரை நிற்க போறணும்னு அறிவிச்சிட்டு பார்த்தா சரக்கு தன்னோன்னா தான் தான் தமிழ் வேட்பாளர் அறிவிப்பதில் இருக்கணும்ன்ட்டு செய்கிறார். நாம் உடைச்சு சொல்கிறோம், முதலமைச்சர் சொன்னார் அவற்றை அவர் ஏனையோரை இணைச்சு கொண்டு போக முடியாம தானே அந்த காரணகர்த்தான்றதுக்கு ஆன ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக தான் சொல்லுகிறார்கள். அதே போல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அதாவது இன்றைய தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, குத்துவிளக்கு கூட்டணி பொது வேட்பாளரை நிறுத்தி வாக்குகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறது. இதிலே நாங்கள் பார்க்க வேண்டியது பழம்பெரும் கட்சியான தமிழரசு கட்சி. அதிலே ஒரு வெற்றி பெற்ற டீம் என்று நான் சொல்லுவது ஸ்ரீதரன் அணி. ஸ்ரீதரன் அணி சொல்லுகிறது மட்டக்களப்பிலிருந்து இன்றைக்கு ஸ்ரீநேசன் ஐயா அவர் பேட்டி கொடுத்திருக்கிறார், தமிழ் தேசிய பொது வேட்பாளர் வேண்டும் என்று. அதே போல பேஸ்புக்கில் இருக்கின்ற இந்த விசிலடிச்சாங்குஞ்சுகள், இந்த செம்புகள் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு தோற்று போன வேட்பாளர் ஆதரவாளர்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள் தேவையில்லை. ஏன்னு சொன்னால் அவர்களுடைய தலைவர் அங்கே சொல்லுகிறார் பொது வேட்பாளர் நிப்பாட்டினால் பேரினவாதம் மேலெழும்.
தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் தென்னிலங்கை ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு சாதகமானதா?
மற்றது ஏதோ ஒரு வகையிலே ஒரு தமிழர் வேட்பாளர்கள் இருந்தால் சிங்கள வேறுகால எல்லா கட்சிக்காரர்களும் சொல்லுவார்கள் பார்த்தீங்களோ. அதுக்காக நாங்கள் உரிமையை கேட்கறதுக்காக சிங்களவருக்கு பயந்து இருக்க வேண்டும் என்று நான் கருதில்லை. நாங்கள் என்ன கேட்க வேண்டும் என்றால் கேட்கலாம், அது வேறு. ஆனால் அதுக்காக சிங்களவன் எங்களை துபான்ன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அது அவர்களுக்கு சில நேரம் உதாரணத்துக்கு என்னை பொறுத்தவரையில் சுவாலிங்கம் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த வேட்பு மனுவை கம்பாவில தாக்கல் செய்தால் அது மஹிந்த ராஜபக்சவுக்கு சாதகமாக அவர் சொன்ன பாத்தியலும் எல்லா இடமும் இருக்க என்ன என்ன தோற்கடிக்கணும் ஒரு தமிழன் வந்து இந்த போட்டிடுறான்னு சொல்லி சிங்கள தேசத்தை உசுப்பேத்தி ஆமான்னுட்டேன்.
சிங்கள மக்களுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்கிறதுக்கு தமிழருடைய வாக்குகள் தான் தீர்மானிக்க போகிறது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் பிரிந்து பிரிந்து சென்று கருத்தை கூறும் பட்சத்தில் நீங்கள் சொல்ற ஒவ்வொருவருக்கு பின்னாலே எத்தனை பேர் வருவார்கள் என்றது உங்களுக்கு தெரியாது. ஒட்டுமொத்தமாக அவர்கள் பல விலை கொடுத்து தாங்கள் வெற்றி பெறுவதற்கு ஏதோ ஒரு கட்சிக்கு எந்த விதமான முயற்சிக்கும் எந்த விதமான இடத்துக்கும் கீழே இறங்கி வாக்குகளை சேகரிக்கக்கூடிய நிலைமை வரும்.
இந்த நேரத்தில் நாங்கள் வந்து பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது என்பது முழுக்க முழுக்க தென்னிலங்கைக்கு ஒரு புதிய மாற்றத்திற்கு எதிரானதாக அமைந்துவிடும். நாட்டினுடைய ஒரு புதிய மாற்றத்துக்கு எதிரானதாக அமையும் என்று என்னுடைய எண்ணப்பாங்காக இருக்கு.
இலங்கை தேசிய கட்சிகளுடைய தெரிவர்கள் கூட எண்ணுகின்றது தமிழர்கள் ஒற்றுமையாக வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் அனைவருமே இருக்கின்றார்கள். உதாரணமாக மிக கேவலமான துரோகத்தனங்களிலே ஈடுபட்டுகின்ற ஒரு சில அரசியல்வாதிகளை தவிர மற்ற அனைவருமே ஏதோ ஒரு வகையிலே தமிழினம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோஷம் மிக வலிமையாக இருக்கின்றது.
நாங்கள் வாக்களிப்பு தமிழ் மக்கள் ஒரு தமிழ் வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் ஊடாக அது எவ்வளவு தூரம் ரணிலுக்கோ ராஜபக்ஷாக்கோ வேறு யாருக்குமோ அது சாதகமாக முடியும் என்று யாரும் இதுவரையும் சொன்னது கிடையாது. எங்களுடைய இந்த முடிவு என்பது அங்குள்ள வேட்பாளருக்கு சாதகம் என்று சொல்வது அது சும்மா ஒரு சுமந்திரன் மாதிரியான சில பேர் எந்த விதமான வியாக்கியானங்களும் இல்லாமல் அல்லது ராஜபக்சக்கு ஆதரவாக போய்விடும் என்று கூறுவதெல்லாம் அதெல்லாம் ஒரு அற்பத்தனமான கருத்து. அதில் எந்த விதமான உண்மையும் கிடையாது.
குறித்த இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தின் மூலம் தமிழர்கள் சாதிக்கப் போவது என்ன?
ஒரு கணிசமான வாக்கை நாங்கள் பெறுவோம் என்று சொல்றது நான் சாத்தியமில்லை என்றால் என்னுடைய, அதாவது ஆக குறைஞ்சது ஒரு 75 வீதமான வாக்கை நாங்கள் வாக்கெடுத்து பெறுவோம் என்ற இல்லை, சாத்தியம் இல்லை. ஆனால் அப்படியான ஒரு வெறும் சில்லறை தனமான ஒரு வாக்கெடுப்பு எடுத்து நாங்கள் ஒரு பொது வெற்றி இல்லை, அது ஒரு சாத்தியமான சாதகம் அல்லாத ஒரு நிலையை வெளிப்படுத்துவது பொருத்தம் அல்ல என்றதான் என்னுடைய கருத்து.
தமிழற்ற தலைவிதியை நிர்ணயிக்கிறது இந்த 15 பேர் என்று நீங்கள் ஒவ்வொரு பேரும் மனதால சிந்தித்தால் உங்களுடைய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஏகோபித்த ஒரு முடிவுக்கு வரும் பட்சத்தில் உலகமே உங்களுக்கு இலங்கையை ஊக்குவித்து இந்த பிரச்சனை, தமிழற்ற பிரச்சனை, இலங்கையிலே தமிழர் சிங்களவர் வாழுகிறார்கள் என்ற ஒரு சொல்லை நீங்கள் சொல்ல பண்ணினால் உங்கள் அவ்வளவு பேரையும் இந்த தமிழ் மக்கள் பொன் போல மதிப்பார்கள்.
தமிழர்களுடைய பல்வேறுபட்ட உணர்வுகள் அங்கே பிரதிபலிக்கப்பட்டது. அது தென்னிலங்கையில மெல்ல மெல்லமான ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள், அடிப்படை மாற்றங்கள் என்பது அங்கே ஒரு வேறு தலைமுறையிட்டு அது வந்துவிட்டது. நாங்கள் திரும்பவும் அந்த மாற்றத்தை நாங்கள் எடுத்து உலக்கி நொறுக்கி விட்டு போக முடியாது. இந்த இந்த பொது தேர்தல் பொது வேட்பாளரை இறக்குவதன் மூலமாக நாங்கள் அதை போட்டு நொறுக்கி காலால் அமர்த்தி நொறுக்கி விட்டுட்டு போக முடியாது. ஆகவே இந்த சிந்தனை இப்பொழுது பொருத்தமில்லை.
யுத்தம் மௌனித்த பிறகு தமிழ் மக்கள் தங்களுடைய அரசியல் அபிலாசையின் நிமித்தம் ஒரு நிலைப்பாட்டில் பெரும்பான்மை எண்ணிக்கையில் இருக்கிறார்களா என்கிற ஒரு விடயத்தை ஜனநாயக ரீதியாக நாங்கள் வாக்கெடுப்பு செய்வதற்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கும். இப்போது இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் ஒரு தனியான தேர்தலுக்கு செல்ல முடியாது. அப்படி ஒரு கணிப்பீட்டை நாங்கள் செய்ய முடியாது. ஏனைய தேர்தல்களிலும் அது செய்ய முடியாது. ஜனாதிபதி தேர்தலில் அப்படி ஒரு கணிப்பீடு செய்வது இலகுவானதாக இருக்கும். அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் அது ஒரு பெரிய வெற்றியாக இருக்கும் ஈழத்தமிழர்களுக்கு.
தமிழ் மக்கள் கொடுக்கக்கூடிய ஆணை என்பது, மேண்டேட் ஆணை என்பது நிச்சயமாக எதிர்காலத்தில் தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதற்கு அது ஒரு உந்து சக்தியை கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அவ்வாறு வரக்கூடிய ஆணை என்பதை ஒட்டுமொத்தமாக இலங்கை அரசாங்கம் முற்றுமுழுதாக நிராகரித்துவிடும், அல்லது இல்லையேல் இந்தியா ஏனைய நாடுகள் போன்றவை கூட குறைந்தபட்சம் அவை தொடர்பாக தமது கவனத்தை செலுத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
அந்த இலங்கை தேசிய அரசியல் நீரோட்டத்திலே தமிழ் இனம் வந்து முற்றுமுழுதாக கலந்துவிடும். அந்த கலக்கின்ற இடத்திலிருந்து அதை பிரித்து எடுத்துக்கொள்ள வேண்டதுக்கு ஒரு சிறிய ஒரு உபாயமாக கூட நாங்கள் இதை பயன்படுத்தி கொண்டிருக்கலாம் என்பதனாலே தான் அநேகமானவர்கள் அதை விரும்பிக் கொள்கின்றார்கள். அந்த நிலைப்பாட்டிலே அவர் தொடர்ந்து அவர்கள் இருக்கின்றார்கள்.
சகலரையும் 1 2 3 என்று வரிசைப்படுத்தி ஒரு அஜெண்டாவுக்கு கீழே வாக்களிப்போமாக இருந்தால் அந்த சிங்கள வேட்பாளர்கள் 50% பெற்றுக்கொள்ள முடியாமல் போகின்ற ஒரு சூழ்நிலை கட்டாயம் உருவாகும் என்பது எனது கணக்கு. அப்படியான பொழுது எங்களுக்கு கொஞ்சமேனும் தரக்கூடியதாக, அதாவது அள்ளித்தராமல் கிள்ளியேனும் தரக்கூடியதாக, உதாரணமாக கல்முனை பிரச்சனையை குறிப்பிடலாம், அதே போல காணி விடுவிப்பு பிரச்சனையை குறிப்பிடலாம், அரசியல் பிரச்சனை, காணி கைதிகள் விடுவிப்பு பிரச்சனை, எங்களுக்கு இருக்கின்ற அன்றாட பிரச்சனைகள் அவருக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்வதற்காக கொஞ்சமேனும் விட்டுக் கொடுப்புகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தலைவரிடம் நாங்கள் ஏதாவது ஒப்பந்தங்களை இதயத்தினால் இணைந்த ஒப்பந்தம் அல்ல, ஒப்பந்தங்களை மேற்கொண்டு விட்டு அவர்களிடமிருந்து அதை பெற்றுக்கொள்வதற்காக தமிழ் வேட்பாளருக்கு முதலாவது தெரிவையும் இரண்டாவது தெரிவை அந்த சிங்கள வேட்பாளருக்கு வழங்கக்கூடும், வழங்குவேன் என்று கூறவில்லை, வழங்கக்கூடும். அப்படியான நிலைமையிலே அந்த இரண்டாவது வேட்பாளர் தெரிவு பெற்றவர் சில நேரங்களிலே வெல்லக்கூடும். அப்படியான நிலையிலே சிங்கள வேட்பாளர்கள் ஒருபோதும் தமிழ வேட்பாளர்களை பார்த்து பயப்படுவார்கள். இப்பொழுது நாங்கள் அவர்களுக்கு ஓசி ஓட்டாகத்தான் இருக்கிறோம்.
தமிழ் பொது வேட்பாளர் என்று வரும்போது முதலில் எழுகின்ற கேள்வி யார் அந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பது. ஆனால் அதற்கு முன்னர் தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அனைத்து தரப்புகளும் ஒன்றிணைந்து தமிழ் பொது வேட்பாளர் என்கிற முடிவை ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
அப்படி ஏற்றுக்கொண்டதன் பின்னர் அனைவரதும் பொதுவான தெரிவாக ஒரு பொது வேட்பாளரை இனங்காண வேண்டிய தேவை இருக்கிறது. இவை எல்லாவற்றுக்கும் முன்னர் தென்னிலங்கை வரலாற்றில் முதன்முறை வேறு ஒரு கோணத்தில் இந்த ஜனாதிபதி தேர்தலை அணுகவுள்ள நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதனை ஆராய வேண்டிய தேவையும் அவற்றின் சாதக பாதக விடயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவையும் கூட இருக்கிறது. இவை எல்லாவற்றுக்கும் கால அவகாசம் இருக்கிறதா என்பதுவும் கேள்விக்குரியதாக இருக்கிறது. இந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் தமிழ் அரசியல் தரப்புகள் ஆக்கபூர்வமான முடிவுகளை எடுத்து செயற்படுமா? உங்களுடைய கருத்துக்களையும் இந்த காணொளியின் பின்னூட்டத்தில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.